ஆமா, விசா என்னாச்சு?
நம்ம யூஎஸ் போகிறத அந்த கடவுள் அவளை கூட தடுக்க முடியாது.
அப்படின்னா?
இப்படிலாம் சும்மா கேட்டால் யார் சொல்லுவா?
அப்ப எப்படி கேட்கணுமா?
சும்மா ரெண்டு காதுலையும் நச்சுன்னு ஒன்று கொடு சொல்கிறேன். ம் ம் ம். ஏய்,
சந்துரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க.
என்ன சந்தியா சொல்ற? அவங்க எப்படி இங்க?
நீ வர சொல்லாம அவங்களுக்கு எப்படி இந்த வீட்டு அட்ரஸ் தெரியும்?
ஐயோ, அதான் எனக்கும் தெரியல. உள்ள போ. ஐயோ, நான் சமாளிச்சேன், உள்ள போ. எப்படா இங்க?
ஏண்டா நீ அட்ரஸ் சொல்லுனா நீ எங்க இருக்குன்னு தெரியாதா?
டேய், உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காடா, என்னடா இது?
உண்மைக்கும் செல் மிஸ் ஆயிடுச்சுடா.
உனக்கு செல்லு மிஸ் ஆயிடுச்சு, எங்களுக்கு அந்த பொண்ணு அஞ்சலி மிஸ் ஆயிட்டா.
இன்னும் கண்டுபிடிக்கலையா அவளை?
ஆமாடா, வழியில பார்த்தோம், ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிட்டாடா.
ஆமா மச்சான், யார் வீடு இது?
சிஸ்டர் வீடு மச்சான்.
நீ கொடுத்து வச்சேன்டா, பிறந்தா உன்ன மாதிரி பிறக்கணும். எங்களை பாரு, தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு எப்படா போலீஸ் கண்ணில் மாட்டுவோன்னு பயந்துக்கிட்டு தலை எழுத்துறா.
இவ இப்ப எங்களை பாத்திருந்தா எங்க முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும்.
டேய் சரவணா,
ஓகே, சரி சரி மச்சான்.
it's okay.
மச்சான் வர வர தூக்கமே இல்லடா. கனவுல கூட போலீஸ் அரெஸ்ட் பண்ற மாதிரியே இருக்கு மச்சான்.
டேய் சாப்பிட்டீங்களாடா?
எங்க மச்சான் நிம்மதியா சாப்பிட்டே பல நாளா ஆச்சு.
அப்புறம்டா. ஆ
சரி உட்காந்துட்டு இருங்க, நான் போய் சாப்பிட எதனா எடுத்துட்டு வரேன். ஓகே?
டேய் டேய், பசி குடலை புடுங்குதுடா, ஏதாவது பார்த்து எடுத்துட்டு வாடா.
ரொம்ப thanks மச்சான், போயிட்டு வா. போறான்டா
டேய் டேய், சாப்பிட ஏதாவது எட்டு வருவானடா அவன்.
போறான், எதனா எடுத்துட்டு வந்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா வந்த வேலையை பார்ப்போம்.
சரிடா.
என் மேல சந்தேகப்பட்ட நான் வர சொன்னேன்ட்டு.
சரி சரி, முதல்ல உங்களை வெளியே அனுப்பிட்டு வா.
பாவமா அவங்க. இந்த கேஸ் எப்படின்னா வாபஸ் வாங்கிடு.
நீ என்ன மென்டலா?
நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ப்ளீஸ்.
ஐயோ, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோ. மர்டர் கேஸையும் ரேப் கேஸையும் வாபஸ் வாங்க முடியாது. அவங்களுக்காக இன்னொரு வாட்டி என்கிட்ட சப்போர்ட்டுக்கு வந்தனா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
இதை போய் நான் அவங்க கிட்ட எப்படி சொல்றது?
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. முதல்ல உங்களை வெளியே அனுப்ப போ.
என்னப்பா சாப்பாடு எட்டு வரேன்னா வெறுங்கைய வீசிட்டு வர?
டேய் சாரிடா, வீட்டில் சாப்பிட ஒன்றும் இல்லை.
இப்படி தாண்டா பணக்கார வீடுகளே, வீடு மட்டும் பெருசா இருக்கும், மனசு ரொம்ப சிறுசுடா. டேய் மச்சான், ஏதாவது காப்பியா குடுறா.
ஏய் திணி பண்டாரம், எப்போது தின்றதை பத்தி பேசிட்டு இருக்க? எதை பத்தி பேச வந்திருக்கோம் சொல்றா சந்துரு, என்ன பண்ணலாம்?
டேய் உங்களுக்கே தெரியும்ல, ரேப்பும் மர்டர் கேஸும் வித்ட்ரா வாங்க முடியாதாண்டா.
டேய் டேய் யாரா அது?
வேலைக்காரிடா.
டேய் மச்சான், டேய் கொஞ்சம் இன்ட்ரோடியூஸ் பண்றா. டேய்
ஏய் இன்னுமா உனக்கு அறிவில்ல? என்ன விஷயம் பேசிட்டு இருக்கோம்?
சாரி சாரி சாரிடா சாரிடா.
ஸ்டூபிட் மாதிரி பேசுற. ஏண்டா நீ சொல்றத பார்த்தா நாங்க போலீஸ்ல இருந்து தப்பிக்க முடியாது போல இருக்கேடா. கேஸை வித்ரா பண்ணலன்னா நாங்க ஜெயில கம்பி தானே ஆடணும்.
டேய் அதெல்லாம் நடக்காதுடா,
டேய் அதெல்லாம் நடந்துரும் போல இருக்குடா.
நடக்காதுடா. என் மாப்பிள்ளையோட மாமா தான் சிட்டி கமிஷனர். அவர்கிட்ட சொல்லி கேஸை மாற்றி விட்டுலான்டா.
டேய் ஏதோ மாமாங்கிற மாப்பிள்ளைங்கிற இதெல்லாம் நடக்குமாடா? அஞ்சலி, அந்த பொண்ணே வரலனா கூட போலீஸ்காரன் எவ்வளையா ஒருத்திய கூட்டு வந்து ஆப்போச்சிருவான்டா. பாத்துடா மாப்பிள, ஏதாவது பண்றான்.
ஒன்றும் நடக்காதுடா. இங்கே பாரு, இன்னும் 1 வீக்கில் இந்த கேஸ் ஃபைலை எப்படின்னா க்ளோஸ் பண்ணுற. போதுமா?
போதுமாவா? எங்களுக்கு வேணும்டா, எங்களுக்கு வேணும். எல்லாரும் ஒன்னா பண்ணிட்டு நாங்க மட்டும் மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருக்கோம். போதுமான்லாம் கேட்காத, முடிச்சு காட்டு.
கவலைப்படாதடா, எப்படியும் முடிச்சு காட்டுறேன்டா. கிளம்புங்கடா, கிளம்புடா.
டேய் செய்டா பார்த்து.
சரிடா. ம்.
மாப்பிள ஒரே ஒரு நாள் இங்க தங்கிடலாமாடா?
டேய் நானே இங்கே கெஸ்ட்டாக தங்கியிருக்கேன், என்னையே எப்போ வெளில அனுப்புவாங்க தெரியாது.
நீயும் அந்த அசிங்கத்தை தான் அடக்கியா? பா.
இப்போ சந்தோஷமா? நான் அவங்களெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட்டேன். இப்போ நம்புறியா என் மேலே தப்பு இல்லைன்ட்டு? இன்னும் என்னம்மா என் மேலே கோவம்? நான் தான் திருப்பி அனுப்பிச்சிட்டேன்ல.